ஏய் எண்ணெய் போதும்.
ஏய் ரொம்ப என்ன மைக் பாயிண்டா.
என்ன பண்ணுறீங்க?
ஏய் வெங்காயம் பத்தாதுடா, அதுவும் கொஞ்சம் போடுறான்.
ஏன் இது லாஸ்ட் இதுல இலையில வச்சுக்கலாம்டா.
இலையில வச்சா என்னடா நல்லா இருக்கும்?
மச்சி மீன் மச்சி ஆகும் போதுடா.
கொஞ்சம் வேணா இருக்கட்டும்.
ஏ குடிக்கிட்டே இல்ல.
பெருசா இருந்தா நல்லா இருக்கும்.
பெருசா இருந்துச்சா அது வந்து அது தானே பெருசா எல்லாம் பொடி பொடியா.
ஏய் தள்ளி போடா. ஏய் அபியா தள்ளி போடா, நான் சூத்த
ஏய் அது எங்கன்னா
ஏய்
காட்டினுக்காத.
வைடா.
போதும்டா, நான் எண்ணெய் பாட்டு ஊற்றிங்கிற.
இது என்ன உப்பு போடணுமா?
ஆமா சாலட். ஏய் உப்பு லாஸ்டா போட்டலாம்டா.
கொஞ்சம்டா இப்போதைக்கு.
ஒட்டிக்கண்டா எல்லாமே.
உப்பு போடாதாண்டா வதங்க நல்லா.
சும்மா வதங்க.
ஏய் கத்திலியா சீக்கிரம்.
ஏய் மஞ்சள் தூள் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாமா?
ஏன்
மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாமாடா?
போடுறா, மஞ்சள் போட்டாதான்டா வாசனை வராது.
தக்காளி போட்ட மஞ்சள் லைட்டா
ஏய் லைட்டாக போடு மஞ்சள்
போதும் போதும் போதும்.
போதும்டா.
மிளகாத்தூள்
ம் அப்புறம் என்ன அசிங்கமாக வந்துடும்.
தக்காளி போடு.
போடு
டீயை போட்டுரும் போதுடா எல்லாத்தையும்.
இப்போ நல்லா வதக்குடா.
தூக்கி போடுறாப்பா, அந்த வாழை வரும்.
ஏய் இல்லை மண்ணு இருக்குடா அடியில.
நான் மண்ணு தூக்கி போடுறா.
இரா போடாத அந்த வாழையா. அதை ரெண்டு பீஸ் வச்சிடலாம். இந்த வாழையில என்ன
அதுல இருக்குடா மண்ணு.
லைட்டா இப்போ என்ன ஊற்று, லைட்டா ஊற்று. ஆ போதும் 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 போ.
குழ குழன்னு இருக்குடா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ
ஏன் நாளைக்கே ஒரே பீஸ் ஒரே இதில் வச்சுக்கலாம் இதுல
குச்சியோட சேர்த்து
தல் தல் தல்.
சட்டத்துக்கு என்ன வச்சு இல்லையா?
என்ன கொத்து பரோட்டா போடுறீங்கன்னா?
ஏய் அப்பதான்டா குழ குழன்னு இருக்கும், அப்பதானே நல்லா இருக்கும்.
தல் தல் தல்.
ஏய் இதுங்க அடி போட்டு போடுறா.
நீ போடுறதா கரெக்டாக இருக்கும். இப்போ லைட்டாக எண்ணெய் ஊற்றியா நல்லா இது பண்ண.
மசாலா என்ன என்ன
மசாலா இல்லைடா.
ஒரு முட்டையை வச்சு ஊற்றியா அப்படின்னு சாப்பிடலாம்.
பரோட்டா இருந்தா கொஞ்சம் பிச்சு போட்டு சாசா கொஞ்சம் ஊற்றி.
ஏன் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றுறேன் கையில் மிளகா தூள்
ஏய் கல்லு நவுந்துடா வெள்ளா.
தண்ணி விட.
கொஞ்சம்
வேறு தண்ணி என்ன இருக்குது பாரு.
மலையில போயிட்டு
வேற தண்ணி எதுவுமே இல்லை.
நீ தள்ளி லஞ்சம் தள்ளுறா.
நேற்றுக்கு கை கழுவணும், மிளகாத்தூள் கண்ணில் தான் வச்சுக்கணும். லைட்டாக தள்ளுறான், அடுப்பு தள்ளுறான்.
என்ன ஊத்துறா? இங்க ஊத்துறா அடியில. ஆ போதும் போதும்.
என்னத்துக்கு அதை பண்ணுவாங்க?
ஏய் ரொம்ப குழ குழன்னு அது நல்லா இருக்கு.
ஏய் மீனை வயிற்றுல கீச்சிட்டு வயிற்று உள்ள வைடா.
அதான்.
அதுக்கு வைக்கிறீங்க.
ஏய் இது 2 மீனுக்கு தான், 4 மீனுக்கு தான்டா கரெக்டாக இருக்கும்.
4 மீன் தான் இருக்குது. 4 மீன் தான் கரெக்டா இருக்கும்.
அப்போ வேல் என்ன பண்ணுவான்?
அவர் தான் ஒரு பீஸ் எடுத்துன்னு ஓடினாரியா? அதுக்குதான் இருறா பொழிச்சு போடலாம் அப்படின்னா விடு, அவனுக்கு இதெல்லாம் பிடிக்காது.
போதும்டா.
ஏய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இரு. இதில் உப்பே டேஸ்ட் பார்க்கல, அப்போ எப்படி போகுதுன்றா. இரு ஃபஸ்ட்டு உப்பு வேணும் அதுக்கு.
பரவாயில்ல, அதில் பாருங்க எப்படி
லைட்டாக எடுத்து நக்கி பாரு.
சுடுது.
எதுனா தான் நீ பாரு.
நான் பயமா இதா
அப்படியே தக்காளி குழம்புடா.
தண்ணியில் இதை ஊத்துறா, அப்பதான் நான் சொல்லுவான்.
ஆமாடா டேய், லைட்டா தண்ணி ஊத்து.
வெத்து
ஆ தண்ணி ஊற்ற மாட்டாங்க.
அதான்டா வெந்து போங்க நல்லா.
ஆமா
சரி விடு, ஊற்றுவோம் லைட்டா.
ஏய்
ஓடுங்க. தக்காளி தான் பண்றாங்க.
தெரியுமா?
ஏய் ரொம்ப குத்தாதடா, அதை விட்றா.
போதும் விட்றா, அப்பதான் நல்லா இருக்கும்.
விட்றா.
ஆமாண்டா,
மசாலா அது
என்ன பண்ண இது எடுத்து ஓரமாக வேணுமா?
என்ன நடு
ஆமாம், ஃபஸ்ட்டு அந்த இலையை கழுவு போ.
இலையில வைக்கணும் கொஞ்சம் கொஞ்சம்.
அவன் சின்ன இல்லை எங்கடா இருந்தா?
இலையை சூடு பண்றா. ஏய் இலையை தோசைக்கல்ல போடுறா.
நான் போய் சூடு பண்ண போ.
எடுத்து அந்த நடு இலைய
கழுவுடா தீபக.
அதை எடுத்து வச்சுக்கடா.
போதும்டா, தீஞ்சு போடணும் அப்படியா?
போடுடா டேய்.
பரவாயில்லே, நல்லா வெண்ணெய் பிரியட்டும் ஃபஸ்ட்டு.
இந்தா
ஏய் அது எவ்வளோ நேரம் தெரியும்?
அது பிரிஞ்சு வரணும். இரு, என்ன தெரியும்?
நிறைய வெந்து நல்லா இருந்திருந்தது, நல்லா இருக்கும்.
ஆ வந்து அந்த மாதிரியா?
ஆ
இல்லை அப்போ ஒரு இது இருக்காதுடா, கிரன்ச்சினஸ்.
ஆ டேஸ்ட்டாக இருந்தது.
எண்ணெய் ஊத்துறா, எண்ணெய் ஊற்றி மதக்க விட்றா இன்னும்.
ஏய் என்ன வேணாம் வேணாம்.
போதும்.
ஏய்
டேய் போதும்டா.
எண்ணெய் ஏற்கனவே அதிகமாக இருக்குது, எண்ணெய் ஊற்றி மதக்குவோம்.
ஒரு 2 நிமிஷம் இருடா.
ஏய் கீழே வைக்காதடா, இதில் வச்சு சூடு பண்ணிடலாம். அப்பதான் இதுவும் கீழே இது மடிக்கும் போது
இதெல்லாம் தான்டா மடிக்க போகிறோம்.
யூடியூப் சேனல் என்ன போட்டேன் போடுங்க.
இதுதான் அங்கேயே தூக்கி போட்டு.
ஏய் டேஸ்ட் பாருடா கொஞ்சம். இன்னும் உப்பு வேணா உப்பு
ஒரே இதுக்கு நாலு வேலைக்கணுமா?
இந்த தண்ணி இதில் லைட்டாக கழுவ.
போட்டுக்கலாம்டா. நீ உப்பு கொஞ்சம் பாருடா, உப்பு வேணா உப்பு போட்டுக்கலாம்டா. நீ பாரு பாரா,
ஏய் எனக்கு பார்க்க தெரியாது.
ஏதாவது மீன்லேயே உப்பு இருக்கா?
பரவாயில்ல. என்ன
டேய் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
உப்பு கொஞ்சம் போடு லைட்டா.
அந்த உப்புடா லைட்டா.
போதுண்ணா.
அதான் உப்பு போட்டு வைக்கலாம். இரு.
டேய் தண்ணி ஊற்று லைட்டா.
ஏய் என்ன பண்ண?
எவ்வளோடா உப்பு போடணும்?
ஏய் ரொம்ப இதுவானாக்கா லைட்டா போடு.
ஒரு அரை கிலோ போடு.
இது மாதிரி தான் இதுல நிறைய போடுற போய்க்கோ.
இது போதுமா பிரா?
ஆ போடு போடு. தூவி விட்றா.
போதும்.
தேங்காய் எனக்குதா கொஞ்சம் ஊற்று.
வேணாம் வேணாம்.
டேய் லைட்டாக தண்ணி ஊற்று.
ஏய் அவன் தண்ணியாக ஊற்றா, நீ மட்டும் கை கழுவி தண்ணி ஊற்றுன்றியா போல.
அதேடா கட்சி சொல்லலாம்.
ஆ தான் எங்க வச்சுருமா?
ம்
கேமரா ரெக்கார்டா இன்னும் பண்ண போறேன்.
குடு
இந்த மூடி
அவன்கிட்ட கொடு இலையா.
ஏய் அதில் அப்படியே போடு. இரா இரா
பிரி பிரி அந்த இலைய. ஏ சூடு பண்றா ஃபர்ஸ்ட் அந்த இலைய. இங்க வச்சுக்கியா?
இரா, சூடு பண்ணிக்கலாம்.
என்ன பண்ண போறா?
நான் திருப்பி வச்சுக்கிறேன்.
தோசைக்கல் மேல வைடா, சூடாயிடும். சொல்றா.
அப்படியே நெருப்பில் காட்ட வேண்டியதான்.
ஏய் இதுல வைடா, சூடாயிடும் தோசைக்கல்ல.
ஏய் சொன்ன மாதிரி வேடா. மேலே
மண்ணில் போயிடும்டா.
மண்ணில் போயிடும்டா.
ஏய் அது எப்படியும் அடுப்பில் இருக்கும்போது இதுவாயிடும்டா அது. அதை வேற எவன்டா டேய் பைத்தியார முடியாது இருக்கிறீங்களாடா டேய்.
ஏய் கத்தியில போடாதடா. போதும்.
போதும் விடு. ஆ இப்போ வை.
என்ன ஒரே ஆள்ல மொத்தம் வைக்க போறியா?
ஆமாம், ஒரு இலை தான் 4 எடுத்து முடிச்சுக்க வேண்டியதான்.
ஃபர்ஸ்ட் மீனை வைடா உள்ள.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் வை, கொஞ்சம் வை, எல்லாத்தையும் வைக்காத. ஆ அது போதும். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணு ஃபுல்லா.
எங்க இப்படி வச்சு கீ தான் கொட்டு கொடுக்குது.
ஏன் பட்டையா புடி அப்படி.
ம்
ஒன்றுத்து மேலே ஒன்றுத்து மேலே வச்சுனா
ஆ ஒன்றுத்து மேலே ஒன்றுத்து மேலே வச்சு இது பண்ணு.
ஆ இங்கே இது தானே தொக்கு தானே வச்சுக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் போய்டா, இன்னும் லைட்டாக வைடா.
அடியில் இருக்கிற மீன் தான் போட முடியல அப்படின்னா.
ஆ போதும் போதும். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணு.
போதும். மீனை தூக்கிடல.
ஆ மீனை தூவி விடலாம்.
அதையும் எடுத்து வச்சிடறா. அதை எடுத்து தனியாக வைக்கணும்.
அது மேலே மேலே மேலே
வேலை வேலை வேலை.
ஏய் சென்டரில் வெங்காயம் விட அக்கி, அப்பதான் நல்லா இருக்கும்.
வச்சு வச்சுடா. டேய் சும்மா வைடா, நல்லா இருக்கும். வைடா வைடா.
மேலே இது மேலே வச்சு விட்றா அப்படியா?
வள்ளி இருக்குது பாரு.
கை உதஞ்சிரா அதுக்கா.
லாஸ்ட்ல தொட்டு துணுலாம்.
ஐயோ டேய் சுடுதுடா வைடா.
தரேன்.
இது சைடில் அங்கே முன்னாடி விடா, முன்னாடி வந்துட்டுல அங்கே தானே
எல்லா வெங்காயத்தை எடுத்து போடுறா.
கை கொடு குடிக்குது.
இருக்குது. ஆ முன்னாடி. இப்போ வெங்காயத்தை வச்சு விடு, இப்போ வெங்காயத்தை வச்சு விடு.
அப்படியே வீந்துரும் இருக்குதுடா.
தோசை கல்ல வச்சிடலாம்.
ஏய் அதை எடுத்து வச்சா மடிச்சுக்கு பாரு லாஸ்டா.
ஆ
அது வேணாம், நீ வை. இல்லை அந்த கட்டையை எடுத்து வை, கட்டையில் வச்சுக்கலாம்.
கட்டையை வைக்க போறியா?
ஆ அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணு.
சரி நம்ம கடையில் வைடா வாடா.
கறியா?
வெங்காயத்தை எடுத்து டீ ஓட்டுறா.
அப்படியே மேலே தூக்கி விட்ற வெங்காயத்தை.
ஏய் வெங்காயத்தை நான் சாப்பிட தெரியும்.
ஏய் வெங்காயம் நிறைய இருக்குண்டா.
ஆ போடு. எல்லா மீன் மேலேயும் அப்படி தடவி விடு. அவள் தான் இருக்குதா? இன்னும் கொஞ்சம் மசாலா போட்டால் சூப்பராக இருக்கும். சரி விடு.
என் வெங்காயத்தை எடுத்து மொத்தம் போடுறா.
ஏய்
ஏய் வெங்காயத்தை போடாதடா.
அப்பதான் லாஸ்டா தொட்டு துணுறதுக்கு நல்லா இருக்கும்.
உனக்கு இப்போ யார் தரீங்க?
தண்ணி தெரியுது லைட்டா.
தண்ணி ஊத்து.
ஒரே ஒரு கயிறு மட்டும் தான். என்ன நார்
ஐயோ கிஞ்சி
அடியில வை
இருக்குதா?
போயிடுச்சு, கிஞ்சி போயிடுச்சுடா மயிரா.
அது பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது.
வை அடியில வைடா. ஏய் வைடா அடியில.
அத்திமடி.
ஏய் அப்புறம் ஸ்மெல்லே வராது. இப்படி இருந்தால் தான் கட்டு. ஒரு கயிறு இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ஏய் கையெல்லாம் கிடையாது, அப்படியே மச்சிவிடா, திருப்பிடா.
ஏய் காது கேக்குது பாரு.
ஏய் திருப்பிடா மண்டலியா.
அதை எப்படி திருப்பி போடுவா?
ஆ திருப்பி போடுறான், திருப்பிக்கலாம்.
திருப்பிக்கலாம், போடு போடு, அப்படியே இருக்கட்டும், விடு.
தண்ணி ஊத்துடா லைட்டா.
தண்ணி ஊத்துறா.
தண்ணி ஊற்று,
தண்ணி ஊத்து. எண்ணெய் எடுத்து ஊத்திட்டு இருக்கோம்.
தெளிச்சு ஒண்ணுடா.
தெளிச்சு விடு. அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஃபயர் போடுங்க, ஃபயர்
ஏய் அடுப்பேறி போறா வேற அடுப்பேறி போறா.
இப்போ தான் அது போடு, அச்சு விடு.
சைடுல அடி.
அடுப்புல வந்துட போதுமா தண்ணி.
அடுத்து எங்க சைடுல ஊத்துறா.
ஆ போதும் போதும் போதும்.
சொல்றா நீ.
ஏன் அடுப்பு கொஞ்சம் வச்சு விட்றா. என்ன இது வச்சு நீ தேடு.
ரொம்ப சின்ன வயசுல இப்படி தூக்கி போட்டால் கூட காணாம போயிடும்.
போட்டானா கடையில.
இது ஏன்டா இங்கே வச்சா?
மசாலா எதுவுமா
நீ முள்ள இருந்தா உள்ள போட்டியா?
ஏய் நாய் அடிக்கடா.
ஏன்டா இங்க வச்சேன்டா மச்சான்.
அடா போடா. என்ன மழை அடிக்கலாம்?
நல்லா உஷாரான ஆளு போல.
அடுப்பு பற்ற விடா இன்னும்.
அந்த கட்டை வைடா, இந்த சைடு வைடா. ஒரு கட்டை அந்த கட்டை இந்த பக்கம் ஒரு கட்டை வைடா.
இப்படிதானே வேணாம்.
ஏய் ஏய் போற அலை அண்ணா இங்கே வந்துருந்தாரு. என்னடா முள்ளு விளையாடி தூக்கி ஓரம் போடுறா கிடையாதா?
ஏய் போதும்டா.
தூக்கி போட்டான்
கத்துறா கத்துறா வேலையாதா?
தூக்கி அடைய போறான்னா
எது நாங்க போட்டா ரெண்டா கால் வாங்கிட்டு
நான் எங்க எதுவும் போட்டேன் தெரியுமா?
ஏ நல்லா தீ விட்றா இலை அப்படியே அந்த.
கால் வாங்கிட்டு வருது.
அது ஏன் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு நான் அங்க எதுவும் போட்டேன்.
கால் வாங்கிட்டு இருக்குது அதுக்கு. நல்லா அந்த நாய் கால் வச்சு
தொங்கி ஊத்துறாரு சாமி.
பாவம்டா அது. சை
அடி மேல அடிபட்டுங்க அதுக்கு.
நிக்க கூட முடியல வேற.
அட்ரா இதா ஓட்டனா அட்ரா.
தொம்முன்னு வச்சான் ஓட மாட்டேங்கியா?
இஞ்சி மீறாச்சா
பாரா போயிட்டு திரும்பி வந்துட்டான்.
அவருக்கு அவரும் கால் வைப்பாங்கன்னு.
அது அது நான் ரெண்டு பண்டையில போட்ட திரும்பி முடியாது.
நீ ஒழிஞ்சு
டேய் இதுனா எண்ணெயில ஊத்தி இருக்குது. ஏய் அவ்வளவுமே இருக்குடா இன்னும்.
அவர் தரமாறாரு
தண்ணி தான்டா ஊற்றணும்.
அப்புறம் அந்த பக்கம் வந்துரு இப்போ.
கொளுத்துற வேலை எப்படி கொத்துனா தான்டா.
போதும் போதுமா, திருப்பி போடுவோம் கொஞ்ச நேரம்.
இது
அடி வேலை கத்தின்னு
சவுண்டே வரல, எப்படி இருக்கும்?
ரொம்ப தீஞ்சிட போகுதுடா.
இது வந்து பிரச்சனை தான்.
வேணா அப்புறம் கூட திருப்பி போட்டுக்கலாம். இரா இரா, பார்த்து திருப்பு. தீச்சிட போறேன் இலைய. இல்லை வேவல வேவட்டும்.
இலை கிஞ்சிடுது.
கேட்டான்
எடுக்கும் போது உஷாரா எடுங்க.
கல்லே வச்சு பிரிச்சு சாப்பிடணும்.
கீழாம அப்படியே சாப்பிடலான்னு அப்ப
இலையை கீச்சு கீழே கொட்டுற போறீங்கன்ற.
3 4. ஏ உனக்கு மீன் வேணுமாடா? அவன் எடுக்க சொன்னான்.
அப்படியே லெமனை 4 பீஸா போடு.
லெமன் சரி சரி, நான் 4 பீஸ் போடுவோம்.
போடுறா, அதுக்காண்டி எடுத்து காலி பண்ண மாட்டோம்.
கத்தி நீ தானே வச்சுக்கிறா பூல, நீ தான் போடணும்.
யாவத்தே இல்லைன்னா அவ்வளோ பிரிக்கும் போது கொடுங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
எங்க எடுத்து
ஏய் இப்போ கூட மண்ணா இருந்தா பழத்தை நம்ம எடுக்கலாம்.
பழகாரம் எல்லாத்தையும் சின்னது
கஷ்டம் எலுமிச்சை பழத்தை கூட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
இந்தா. அதுதான் நீ அறிவே இல்லை, எல்லாத்தையும் எடுத்து.
அப்படியே லாஸ்ட்
இப்போ போஞ்சு விட்டுலாம் அவனு.
டேய் சாப்பிட சாப்பிட சொல்றேன்.
என்கிட்ட ஏன்டா காட்டிட்டு இருக்கிற?
பாக்கெட்ல போட்டுடா.
ஏய் அரியா வாங்கி
வாயில போட்டு.
என்னடா சவுண்ட் வர மாட்டேது?
தண்ணி ஊத்தா
தண்ணி ஊத்துறா, அப்பதான் வரும்.
ஆ இது மொத்தம் எண்ணெய் ஊற்றி வேஸ்ட் பண்ணிட்டு வாயில
என்ன ஊத்துமா?
ஊத்துறா.
தண்ணி ஊத்துறா, தண்ணி ஊத்துனா தானே கூட.
ஏய் என்ன என்ன நிறைய இருக்குதுடா.
டேய் இவன் யாரா இவன்?
இலைக்கு எண்ணெய் ஊற்றி என்னடா பண்ண போறா?
இல்ல தண்ணி
ஏய் கத்தி கொடு. இந்த சரிதா.
ஊத்துறை.
ஏய் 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 மீன்ல ஊத்தாதடா.
ஃபயர் வரணும்டா.
அது ஊத்து கூடியது.
அது சொத சொதன்னு ஆக போகுது.
இவனை யாரா அவனை கூட்டுது வெள்ளம்?
ஏய் கதை கதைலாம் ஆகாது, நல்லா தான் இருக்கும்.
தண்ணி ஊத்துனா தான் இதுவாகும்.
கூட இருக்கும்.
பார்க்கலாம் இரு.
ஏன் தண்ணி ஊற்றினா தான் வரும். தண்ணி உள்ள ஏறுமே வாழை கீஞ்சி போய்க்குது. தண்ணி உள்ள ஏறிச்சுன்னா எப்படி நல்லா இருக்கும் மீன்?
நான் வந்து காலியாக போச்சு.
நீ அறியுத.
திருப்புனா சரியா? திருப்பு திருப்பு. அந்த மாதிரி அந்த சைடு வந்தா போதும்.
ஓ தண்ணி ஊற்றுது.
சொல்றான் அவன்.
ஏய் கீ மொத்தம் நாலாயிரா எனக்கு காட்டு,
இதை நான் கையாலே பிரிச்சுட்டு பண்ணேன். நான் யாருக்கு வேணும்?
சுவிட்ச் போடு, சுவிட்ச் இப்படி போடு.
எங்க காட்டு.
ஆனா போன
அவன் வானாங்க கூட அவன் தான் வானான்றாங்க. அவங்க கிட்ட எங்க
எங்க புதேசோ ரெண்டு வீடு அவனுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. அவனுக்கு எனக்கு கீசிறான். அங்கே அங்கே எப்படி புரிஞ்சுக்கிறேன் பிரிச்சுக்க
அது மாதிரி பிரிச்சா நல்லா இருக்குது. ஒன்றும்.
ஏய் நீ போடா புளி. நீ தண்ணி ஊத்தும் போது நான் பிரிக்கூடாது, அதிலே பிரிக்கலாம். அவன் ரெண்டா குத்தான்.
மீன் 4000. ஏய் இது பாருடா 4000.
4 மீன் தாண்டா இருக்குது, நாலா தாண்டாவும் மீன் 4000.
ரெண்டு ரெண்டு பேர் அவங்க ரெண்டு பேரும் கேட்குறேன்.
ஆ நீ குடுறா. ஆ அவன் குடுறா, நீ குடுறா.
நீ ஃபுல்லாக அப்படி வச்சுருக்க.
அவன் உஷாரான தெரியாது சோவா. அப்படியே எடுத்து போ. நம்ம ரெண்டு ரெண்டு அவன் எழுந்து சாப்பிட்டு விட்டு போறான். அப்படியே நின்னுடணும்.
பாய்.
திருப்பிடா.
அதான் ஏழில் வீட்டுண்ணே வள மாட்டுடா.
போதும் எடு, ரொம்ப நேரம் ஆயிடுது.
கத்திட்டு சொல்லிட போடலாம் மேல.
ஒரு அப்படியே ஒரு வாழை இல்லை வை, அப்படியே எடுத்து போயிடலாம்.
4 கேட்டு
இது பிரியாதா?
எங்க வரீங்க?
இதான் கொஞ்சம். ஆ அந்த மீன் போடு, எடுத்து போடு.
13 வருஷமா வச்சுக்கிறியா?
ஏய் அண்ணா
டேய் அபிய அடிய போடா.
வேலுக்கிட்ட கொடு, கண்டி கொடுத்து நீ வரோம்.
வேலை இருந்தா போடு மீன்.
நான் தம்பி சாப்பிட்டேன்.
பிரியா சரியா?
சரி வரும் தள்ளிட்டு போடல.
பகம் வந்துடா.
வருதல
அருமையா வந்துடா.
அப்படி எடு, அப்படி போலாம். இங்க உட்காந்து எப்படி சாப்பிடுவா நெருப்பு பக்கத்துல?
நான் சாப்பிடடா, இருடா.
கட்ட மேல வச்சு எதுவுமே இல்லம்மா.
அதான் அந்த வெங்காயம் போட்டு நல்லா அப்படி அருமையாக இருந்திருக்கும்.
ம் வச்சுருந்தா போ பொழிச்சு.
மசாலா தடவியே நம்ம கொடுக்குற மசாலா தடவி சாப்பிட்டுக்கலாம்.
எங்க அந்த கத்தி? எங்க அந்த கத்தில வச்சு போடு.
சூப்பரா வழிகிறாரு.
ஆ அப்படியே தூக்கு வரல, அப்படி நம்ம போலாம்.
இது வெங்காயம் வெங்காயம் மட்டும் சூப்பராக இருக்கும்.
ம் தான் முக்கியம்.
ஆயிரா.
தூளா கீழே கொண்டு போடுறான், வேஸ்ட்டாக போடுவான்.
ஏய் கீஞ்சிரா போதுடா, மொத்தத்தையும் கொட்டா.
அப்புறம் அது மாதிரி தான் வைக்கலாம். நான்
ஏந்தா அப்படியே விளையாடு எடு.
வாணா விடு.
சரி வா.
வேலை என்ன கீழே வை. இலை வை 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 வை
இதோ நல்லா இருக்குது வா.
அப்படியே உட்கார, அப்படியே உட்காரா.
வை.
வீட்டுக்கு போடா.
ஆ வை.
எலுமிச்சை பழம் முட்டுலாம் ஃபஸ்ட்டு.
ஏய்
என்ன பேசிட்டீங்க எதுவும் இல்லையா?
ஆமா.
என்ன என்ன வேணும்?
அப்படின்னா பாதி காணும் வந்துல.
அபி இல்லை, நீ இந்த பீஸ் எடுத்துக்கிறேன், அந்த பீஸ் எடுத்துடுறான்.
ஏன்டா அது
ஏன்
நல்லா கொஞ்சமா இது.
உக்காத்துக்கா.
அது நல்லா வெந்துக்குது பல்பு அப்படி.
ஏய் சூப்பரா இருக்குடா. ஏய் ரொம்ப புரியாத நல்லா இருக்காடா.
புரியவே இல்லடா. தொக்கத்துடா அப்படி தொக்கு அடிக்கலாம்.
தொக்கு. என்ன இதுக்கு மேல எப்படி இருக்கான்?
கடையில் ஆனால் இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. இப்படி இலையிலே போட்டு தட்டி கொடுத்துட்றாங்க தொக்கு வரும்.
பக்கா விட்றேன்.